இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
இக்குறட்பா சுற்றம் தழால் என்னும் அதிகாரத்தின்கண் அமைந்துள்ளது. சுற்றம் தழால் என்பது நம்மை சுற்றிலும் வாழ்கின்றவர்களுக்கு உதவியாக, அவர்களுக்கு அனுசரணையாக வாழ்தல்தான் சுற்றம் தழால் என்பது. காகமானது தனக்கு கிடைத்த இரையை, உணவை தான் மட்டும் தனித்து உண்ணாமல் எல்லா காக்கைகளையும் அழைத்து கூடி அவற்றோடு உண்டு மகிழும். அதுபோல ஒரு மனிதன் செல்வம் பெற்றவனாக இருந்தால் அந்த செல்வத்தை தான் மட்டும் வைத்து அனுபவிக்காமல் மற்றவர்களும், தன்னை சுற்றி வாழ்கின்றவர்களும் உறவினர்களும் அனைவருக்கும் கொடுத்து தான் துய்ப்பனவற்றை, தாம் அனுபவிக்கின்றவற்றை எல்லாம் அவர்களும் அனுபவிக்குமாறு செய்தால் அத்தகைய சான்றோர்களுடைய செல்வமானது மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு இன்பமான ஆரோக்கியமான நல்ல வாழ்வு கிடைக்கும். அப்படி வாழ்வதால் என்ன பயன் என்றால் பகை இருக்காது, செல்வம் அதிகமாக இருக்கும், செல்வம் மேலும் மேலும் வளரும், பெருமை கிடைக்கும். இத்தகைய தன்மையினை உடைய நற்பண்புகளால் நாமும் பெருமைப்பட வாழ்வோமாக.